செங்கல்பட்டு கிளை சபை ஆசான் அவர் தன்னுடைய.
அரவிந்தன் வந்து இன்னும் வண்டானத்துக்கு வருவாரா என்னன்னு தெரில. எங்கே இருக்காரு? வருவீளா? வண்டானத்துக்கு வருவீளான்னு கேட்டேன்.
வந்தே ஆக வேண்டும். இன்னும் குழப்பங்கள் நிகழும் அல்லவா மண்டைக்குள்ளே.
அதாவது விஸ்வாமித்திர மகரிஷி என்ன ஒன்னை உணர் அப்படின்னு சொல்லுதாரு. சப்த ரிஷிகள் இருக்காங்க, சப்த கன்னிகள் இருக்காங்க, சப்த மாதாக்கள் இருக்காங்க, என்னென்னமோ இருக்குது. எங்கெங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்குது, ஆலயங்களில் தெய்வங்கள் இருக்குது. இத்தனை சதுர அடியில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு, இத்தனை உயரத்தில் இந்த ஆலயம் இருக்குது, இத்தனை ஆணி இங்கே பொருத்தி இருக்குது, இத்தனை தகுடு இங்கே பொருத்தி இருக்குது. அதுக்குள்ளேயெல்லாம் நீ வேண்டாம், உனக்குள்ளே என்ன பொருத்தி இருக்குது அதை பாரு. நீ எப்
நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையிலே.
அதான்.
புரியவில்லையா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே. எத்தனை ஆலயங்கள் சென்று நின்று அங்கு சிலை வடிவத்திலே என் அப்பனை பார்த்தாலும் நாதன் இங்குதான் இருக்கிறான், இங்குதான் இருக்கிறான். இதைத்தான் உருவகப்படுத்தி அங்கு வைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உரைத்து கொண்டே இருக்கிறோம். ஆலயங்கள் சென்றால் அங்குள்ள அலைக்கற்றுகளால் உமக்கு நல்லது நிகழலாம். ஆனால் நாதனை காண வேண்டும் என்றால் உன் மனதில் உள்ளேதான் நீ காண முடியுமே தவிர, குற்றாலத்தில் வந்திருக்கிறாய், அருவியிலே சென்று கூட அமர்ந்திரு, இரவு முழுவதும் நாதன் வருகிறானா என்று பார்ப்போம். ஆனால் ஏதுமின்றி ஒரு ஓரத்திலே அமர்ந்து, அந்த ஓரத்திலே அமர்ந்து ஒரு பத்து நிமிடம் கண் மூடி உன்னை மறந்து இயல்ப இயல்பு நிலையை மறந்து அமர்ந்து இரு, நாதன் வந்து உன்னை தட்டுவான். உணர்ந்து விட்டு சொல். நாளை இங்குதான் இருப்பேன். மறுபடியும் வினாக்கள் இருந்தால் விடை பகிரலாம்.
ஓம் அகதி சாய நமக, வாழை சித்தாய நமோ நமக.